ஜெயப்பிரியா வித்யாலயா கல்விக் குழுமத்தின் நான்காவது உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ள ஜெயப்பிரியா வித்யாலயா சீனியர் செகண்டரி பள்ளியில் ஜெயப்பிரியா வித்யாலயா கல்வி குழுமத்தைச் சேர்ந்த சிலம்ப வீர வீராங்கனைகள் 500க்கும் மேற்பட்டோர் ஒன்றாக இணைந்து சிலம்பம் சுற்றும் வடிவமைப்பில் நின்று சிலம்பத்தின் பல்வேறு கலைகளை பாரம்பரிய முறைப்படி நிகழ்த்தி காட்டி உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். தமிழ் பாரம்பரியத்தை, தமிழ் மண்ணின் வீரத்தை எடுத்துக்காட்டும் விதமாகவும், பெண்களுக்கு தற்காப்பு கலை அவசியம் என்பதை வலியுறுத்தவும் வீரதீரா 2025 என்ற உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஜெயப்பிரியா வித்யாலயா கல்வி குழுமத்தின் நிறுவன தலைவர் ஜெயசங்கர் தலைமை தாங்கினார். இயக்குனர் என். தினேஷ் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக திட்டக்குடி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மோகன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். விழாவில் விருத்தாசலம் காவல் துணை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன், தமிழ்நாடு சிலம்பாட்ட கழக மாவட்ட செயலாளர் கலைச்செழியன், வேப்பூர் காவல் ஆய்வாளர் சசிகலா, விருத்தாசலம் மோட்டார் வாகன ஆய்வாளர் முருகேசன் மற்றும் நெய்வேலி மோட்டார் வாகன ஆய்வாளர் பிரான்சிஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். மாணவர்களின் உலக சாதனை நிகழ்வின் தரத்தை ஆய்வு செய்து சிறப்பான முறையில் சிலம்ப உலக சாதனை நிகழ்வை செய்து முடித்த வீர வீராங்கனைகளுக்கு ஜன்ஸ்ரீன் உலக சாதனை அமைப்பின் சேர்மன் கார்த்திக் குமார் மற்றும் நிர்வாக இயக்குனர் மோனிகா ரோஷினி ஆகியோர் ஜன்ஸ்ரீன் உலக சாதனை நிகழ்வுக்கான சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கி மாணவர்களை வெகுவாக பாராட்டினார்கள்.